ஏம்மா ஏம்மா சோறு ரெடியா?
ஏல ஏன் கத்துற? சும்மா சோறு ரெடியா சோறு ரெடியா.
ஏம்மா நான் தான் வரவு புறக்கிட்டு வந்தேன்ல.
ஏல் நீ இப்ப தானே வரவு புறக்கிட்டு வந்த, உடனேவா சோறு ரெடி ஆயிரும்?
ஏம்மா பசிக்குமா.
பசிச்சா இந்த அந்த மண் அள்ளி தின்னு.
ஏம்மா நான் சோறு கேட்டேன்.
அதுவும் சோறு தான், அதை அள்ளி தின்னு. சும்மா உனக்கு உங்க அப்பனுக்கு இதே சோழியா போச்சு. சோத்தை ஆக்குறதுக்கு முன்னாடியே சட்டிக்குள்ள கை விடுற பழக்கம் இது எல்லாம் உங்க அப்பன் கிட்ட இருந்து வந்த பழக்கமா?
ஏம்மா இப்போ நீ சோறு தருவியா தர முடியா?
கொஞ்ச நேரம் பொறு, இப்ப அடுப்புல சோத்த வச்சிருக்கேன், கொஞ்ச நேரம் அடுப்பை பாத்துக்க. நான் வள்ளி வீடு வரையும் போயிட்டு வந்துடுறேன்.
ஏம்மா வயிறு பசிக்குமா.
வயிறு போயிச்சா இந்த உள்ள அரிசி இருக்கு, அள்ளி வாயில போடு. எப்ப பார்த்தாலும் பசிக்கி பசிக்கின்னு காலையில நேரமா வர விட்டோடனா ஆடி அசைஞ்சு வாரான். இப்ப வந்துட்டு வயிறு பசிக்கான் போல. ஏன் நிக்க, போய் அடுப்புல வரவு தள்ளு போ.
என்னம்மா நீ எப்பவும் இப்படி தான் சொல்கிற? வீட்டில் என்ன வேலை இருந்தாலும் என்கிட்டயே சொல்லு.
சோத்துக்கு மட்டும் முன்னாடி வா, வேலை ஏதாவது சொன்னா செஞ்சிடாத. போல போய் அடுப்புல வரவு தள்ளு போ.
ம் போம்மா.
வீட்டுல ஒரு வேலை சொன்னா எப்படி முக்கி முணங்கி போறான் பாரு. சோத்துக்கு மட்டும் முன்னாடி வந்து நிப்பான். எல்லாம் இவன் அப்பன் புத்தி தப்பா பிறந்திருக்கு. எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பாரு. இந்த ஆளு வேற எப்ப வரானோ தெரியலையே. அவன் வந்தான்னா இவனுக்கு மேல பறப்பான். அதுக்குள்ள அந்த சோத்தை வேற வடிக்கணும். சரி, இந்த பத்மா என்ன பண்றான்னு போய் பாட்டு அப்படியே வள்ளி வீட்டுக்கு போயிட்டு வருவோம். இல்ல ஏ சுரேஷ், அடுப்புல சோத்தை போட்டிருக்கேன், தீ எரியுதான்னு பாத்துக்க, நான் வந்துடுறேன்.
ஆ என்னம்மா? ஆ சரிம்மா.
எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்டு எங்கேயாவது போன தோலை உரிச்சு விடுவேன். இந்த பத்மா வீட்டுல இருந்து அப்பமே வச்சு மீன் குழம்பு வாடை வருது. இந்த புள்ள வெளியில வந்து பார்க்கவே மாட்டேங்களே. அது சரி, இவ என்னமோ மீன் குழம்பு ஆக்கி நம்மளுக்கு என்னமோ கொண்டு வந்து தர போற மாதிரி. அவ என்ன செஞ்சாலும் இந்த பக்கமே கொண்டு வரமுண்டா. அவ என்ன செஞ்சா நமக்கு என்ன? இதுவே வள்ளியா இருந்தா அப்பமே ஒரு கிண்ணத்துல போட்டு கொண்டு வந்திருப்பா. அந்த பழக்கம்லாம் இவளுக்கு கிடையாது. சரி போய் பாப்போம். ஏ பத்மா, ஏ பத்மா, அடியே பத்மா, எங்க போயிருப்பா? வீட்டுக்குள்ளதான் இருப்பா. நம்ம கூப்பிடுற சத்தம்லாம் அவளுக்கு கேக்கும். எங்க மீன் குழம்பு வாங்க வந்திருக்கேன்னு நினைச்சு வராம இருப்பா. இதுவே நம்ம வீட்டுல ஒரு சத்தம்னா என்னன்னு ஓடி வந்து எட்டி எட்டி பாப்பா. இவ வீட்டு வாசல்ல இருந்து இந்த கத்து கத்துறோம், வெளியில வராளான்னு பாரு. ஏ பத்மா, எங்கடி இருக்க?
என்ன சாரதாக்கா கூப்பிட்டிலோ?
கூப்பிட்டீங்களாவா? என்னடி அந்த கத்து கத்துற, கேட்கவே இல்லையா?
இல்லக்கா, அடுப்பு அணைஞ்சிருச்சு, அதான் ஊதிக்கிட்டு இருந்தேன். அந்த சத்தத்துல கேட்கல. சொல்லுங்கக்கா, எதுக்கு கூப்பிட்டிய?
எதுக்குன்னா மீன் வாங்கிட்டு போனியே, குழம்பு வச்சிட்டியா இல்லையான்னு கேக்குறக்காக கூப்பிட்டேன்.
ஆ சோறுலாம் வடிச்சிட்டேங்க்கா, இந்த குழம்பு மட்டும் இறக்கணும் முடிஞ்சு.
அப்படியா? எங்க வீட்டுல சோறுலாம் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு தான் அடுப்புல கிடக்கு.
என்னக்கா சொல்றிய? எனக்கு முன்னாடி நீங்க மீன் வேண்டியல்ல?
ஆமாடி, உனக்கு முன்னாடியே மீன் வாங்கிட்டேன். வீட்டுல வரவில்ல, அதான் சுரேஷ பொறுக்கிட்டு வர சொன்னேன். அவன் இப்பதான் பொறுக்கிட்டு வந்தான். அவன் வந்ததுக்கு அப்புறம் தான் சோறும் குழம்பும் ரெடி பண்ணியிருக்கேன்.
ஐயோ ஏக்கா, அண்ணன் வந்துருவாங்கள, வந்து வைய போற போங்க.
ஆமா, அவர் வந்து சோறு சோறு அலைவாரு. அவருக்கு என்ன தெரியும் நம்மளோட கஷ்டம்? நம்ம அங்க ஒரு ஒரு நாளும் சோத்தையும் குழம்பையும் வைக்கிறதுக்குள்ள நம்ம போடுற போடு நமக்கு தானே தெரியும். அவங்களுக்கு என்ன, காலையில எந்திரிச்சு மாப்பிள்ளையாட்டு வேலைக்கு போயிட்டு திரும்பி வரும்போது சோறுலாம் ரெடியா இருக்கணும். நம்ம அங்க சோறையும் குழம்பையும் ரெடி பண்றதுக்குள்ள உயிர் போயிட்டு உயிர் வருது. அவங்களுக்கு எங்க நம்ம கஷ்டம் தெரிய போகுது?
ஏக்கா, அவைய தான் வேலைக்கு போறாவலாக்கா.
போட்டுமா, யார் போக வேண்டாம்னா வேலைக்கு நல்லா போட்டோம், திரும்பி வந்து நமக்கு கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கலாம்ல.
அப்படிலாம் எதுவும் இருக்க முடியாது. வந்த உடனே சாப்பிட்டுட்டு திண்ணையில சாஞ்சிருவாரு.
பாவம்க்கா, வேலைக்கு போயிட்டு வந்து அசதியில இருப்பாவுல்ல.
அசதி பொல்லாத அசதி. ஏன் நமக்கெல்லாம் இல்லையா?
இப்போ எதுக்கு நம்ம கிட்ட தேவையில்லாம பேசிட்டு இருக்கு?
சொல்லுடி பத்மா, நான் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
ஆஹா, இதுக்கு வீட்டுல நேரம் போல நினைக்கேன். அதான் நம்ம வாயை புடுங்க பாக்கு. நம்ம இதுகிட்ட சிக்கிறவே கூடாது.
ஏ பத்மா, என்னடி நான் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ அங்க பறக்க பாத்துட்டு இருக்க?
இல்லக்கா, வீட்டுல அடுப்பு ஊதிக்கிட்டு இருந்தேன், அடுப்பு அணைஞ்சிருக்கும். நான் போய் என்னன்னு பாக்கேன், இல்லைன்னா குழம்பு வீணா போயிடும். நான் அப்புறமா உங்க வீட்டுக்கு வரேன்க்கா.
என்ன நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அவ பாட்டு உள்ள போயிட்டா. புருஷன் மேல அக்கறை இருக்கிற மாதிரி காட்டிக்கிறா. எனக்கு தெரியாத இவளோட பவுசு? ஆள் இருக்கும்போது அக்கறை இருக்கிற மாதிரி காட்டிக்குவா, ஆள் இல்லன்னா புருஷனை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிப்பா. இது யாருக்கும் தெரியாது நினைச்சிட்டு இருக்கா. எல்லாம் எனக்கு தெரியும். இவ வீட்டு கதையை பேசினா ஊரே நாறிடும். இவ நம்மள பார்த்து ஓடுறா. வச்சுக்கிறேன். இவ வீட்டுல நமக்கு என்ன வேலை? இனிமே இவ வீட்டு பக்கமே வரக்கூடாது. நமக்கு என்ன சோழியா இல்ல, ஊருப்பட்ட சோழி கிடக்கு, அதை பார்க்கவே நமக்கு நேரம் சரியா இருக்கு.
காலையில இருந்து கடையில இருந்து ஒருத்தி கூட கடைக்கு வரல. எல்லாம் இந்த சாரதா பண்ற வேலை. சும்மா தேவையில்லாம நான் கள்ள கணக்கு எழுதுறேன்னு சொல்லி ஊரெல்லாம் சொல்லியிருக்கா. இப்போ ஒருத்தி கூட நம்ம கடைக்கு வர மாட்டேங்க. அவ ஜாமான் வாங்கினதா மறந்துவிட்டு என்கிட்ட வந்து கள்ள கணக்கு எழுதுனேன்னு சொல்றாள. இத்தனை வருஷமா கடை வச்சிருக்கேன், யாரு காசுக்கும் நான் ஆசைப்பட்டதில்ல. என்ன பார்த்து கள்ள கணக்கு எழுதுறேன்னு சொல்லிட்டால. வரட்டும், அவ புருஷன் வரட்டும், வச்சுக்கிறேன்.
இல்லை முட்டையா, நேராக வீட்டுக்கு போய் வாழைத்தார சிப் சிப்பாக பிரிச்சிடணும்ல.
எதுக்கு?
இல்லை அப்படியே வச்சா என் பொஞ்சாதி அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்து விட்டுருவா. சீப் சிப்பாக பிரிச்சு பரங்கு மேலே போட்டு வச்சிடணும். இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு ஒரு பழம் கிடைக்காது.
உன் வீட்லயும் அப்படிதானா?
பின்ன உன் வீட்லயும் அப்படிதானா?
என் வீட்டில் நான் என்னத்தை கொண்டு போய் கொடுத்தாலும் அவங்க அம்மா வீட்டில் கொண்டு கொடுத்துட்றா.
ஏவா நீ கேட்க வேண்டியதானே?
எங்க நான் எது கேட்டாலும் அவங்க என்ன ஒன்ன மாதிரி இல்லாதவங்களான்னு சொல்லி கேட்டுப்புறா.
கேட்ட என்னல, நீ சொல்ல வேண்டியதானே? நானே பண்ணையார் காலில் கையில் விழுந்து இந்த பழத்தை வெட்டு வந்திருக்கேன், நீ நோக்காம கொண்டு உங்க அம்மாவுக்கு கொடுப்பியான்னு சொல்லி கேட்க வேண்டியதானே?
ஏண்டா நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? ஏன் என் குடும்பத்தை பிரிக்கிறதுலே இருக்க?
இல்ல நான் உன் நல்லதுக்கு தானே சொன்னேன்.
ஏண்டா நான் வாய் பேசாம இருக்கனாலதான் 3 வேளை கஞ்சி கிடைக்குது, அதுலயும் மண்ணள்ளி போட போக்கியா?
இல்ல உனக்கு நல்லதே பண்ணக்கூடாதுல, இருந்தாலும் ஒளிஞ்சு போ.
நீ ஒரு வெங்காயமா பண்ண வேண்டாம், போ போ. முதல்ல உன் வீட்டில் ஒழுங்கா பாரு, அதுக்கப்புறம் என் வீட்டை வந்து பாரு.
இதாம்ல நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது மறுபடியும் போய் சாக்கடையில தான் உழம்பாங்க. அதான் உன் நிலைமை.
ஆமா, இது எதுக்கு சொன்ன இப்போ?
சும்மா சொன்னேன், கேட்டுட்டே வா. இல்ல சொட்டையா, என்ன கடைக்காரு கணத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்காரு?
எங்க காட்டு?
ஆறாமல உன் முன்னாடி தான் உட்காந்துருக்காரு.
எங்கடா நீ வாழைத்தார நவுட்டு, நேரம் என் மூஞ்சிக்கிட்டே இருக்கு, கண்ணும் தெரிய மாட்டேங்குது ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. நானே உன் வேட்டியை பார்த்து தான் நடந்து வந்துட்டு இருக்கேன்.
இல்ல கண்ணு மறைக்குன்னா சொல்ல வேண்டியதானே?
எங்க அதை சொல்லலாம்னு சொல்லி வாயை திறந்ததுக்கு தான் அந்த வாழைத்தாறு முனைய வச்சு வாயிலேயே குத்திவிட்ட, அதுல தான் வாயை மூடிட்டே வரேன்.
ஏல வரும்போது என் காலில் மிச்சது நீ தானே?
பின்ன என்ன, நான் பாட்டுக்கு உன் வேட்டியை பார்த்து நடந்து வரேன், நீ திடீர் திடீர் நிக்கிற, வேற என்ன பண்றது? அதான்.
ஏய் மாரிமுத்து, ஏய்
ஏய், உன்னை யாரோ கூப்பிடுறாங்க.
எனக்கும் கேட்கல, கடைக்காரா தான் இருக்கும்.
கடைக்காரர் எதுக்கு நம்மளை கூப்பிடுறாரு?
எல்லாம் நம்ம வாழைத்தாருக்காக தான் இருக்கும்.
எது வாழைத்தாருக்கா?
ஆமால, நம்ம ரெண்டு வாழைத்தார் வச்சிருக்கோம், விலைக்கு கேட்பாரு.
ஆ, நானும் தர மாட்டேன், எனக்கு வீட்டுக்கு கொண்டு போகணும், இல்லைன்னா என் பொஞ்சாதி அடிப்பா.
நீ உன் பொஞ்சாதிக்கிட்ட இருந்து தப்பிக்க தான் இந்த வாழைத்தார் வாங்கிட்டு வரேன்னு எனக்கு தெரியுது.
அந்த ஆள் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்காத.
ஏய் மாரிமுத்து, இல்ல அங்க பாரு.
என்ன கடைக்காரே, என்ன வியாபாரம்லாம் எப்படி போகுது?
எங்க ஏன்னா நீங்களா இருக்கிற ஊர்ல கடை வச்சா கடை வழங்குமா?
ஏய், என்ன இப்படி சொல்றாரு? எதுவும் கடன் கடன் வாங்கிட்டு காசு கொடுக்காம விட்டியா?
எவ்வளோ நான் எப்போ அவர்கிட்ட கடன் வாங்கினேன்? நான் இது வரைக்கும் அவர்கிட்ட கடனே வாங்கினதில்ல. என் பொஞ்சாதி தான் ஒருக்கா கடன் வாங்கினான், அதுவும் 2000 ரூபா நான் கொடுத்துட்டேனே.
அப்புறம் ஏன் இப்படி சொல்றாரு?
தெரியல, உன்னை பார்த்தோன்னு சொல்லியிருப்பாரு.
இந்த நக்கல் வெங்காயத்துக்கு மட்டும் குறை இல்லை. முதல்ல அவர்கிட்ட என்னன்னு கேளு.
ஏன் கடைக்காரே என்னாச்சு?
பின்ன என்னடா உன் பஞ்சாதி கொஞ்சம் முன்னாடி கடைக்கு வந்தா.
அப்பாடி, நல்ல வேலை.
ஏன்டா என்னாச்சு?
இல்ல, நான் ஒன்னாலதான் ஏதோ ஆயிருப்பாரு நினைச்சேன். நல்ல வேலை, உன் பொஞ்சாயி தான் வந்து இந்த குழப்பி விட்டு பெருப்பா போல் இருக்கு. பாவம், நல்ல மனுஷன், பித்து பிடிச்சு தெரியறாரே. இவர் இனிமே அந்த ஆண்டவன் தான் காப்பாத்தணும்.
நீ கொஞ்ச நேரம் மூடிக்கிட்டு இருக்கியா?
ஏண்டா போற இடத்துலலாம் அவ பித்து பிடிக்க வைக்கா, நீ அதை கேட்க மாட்டேங்க, நான் சொல்றேன்னு சொல்லி என்ன மட்டும் வையிற.
நானே வயிற்றுச்சல் இருக்கேன், நீ கம்முன்னு இரு. ஏன் கடைக்காரே என்னாச்சு?
ஏய், நீ அன்னைக்கு ஒரு 2000 ரூபா கொடுத்தல உன் பஞ்சாதி வாங்கின கடனே, அதை வாங்கினதுதான் உன் பஞ்சாதி ஊரெல்லாம் போய் நான் கள்ள கணக்கு எழுதுறேன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லியிருக்கா.
ஆமா, அதான் வாங்கிட்டீங்களா?
இன்னைக்கு யாரும் கடைக்கு வரல.
<laughs> இல்ல முட்டையா, உன் பொஞ்சாதி இந்த கடைக்காரோட குடும்பத்துல 2 கைண்டு மண்ணள்ளி போட்டிருக்காள, அவ்வளவுதான். இனி கடைக்காரோட வாழ்க்கையை யாராலையும் மாத்த முடியாது. ஐயோ, அவ ஊரெல்லாம் சொல்லிடுவாள.
இல்ல ஊரெல்லாம் போய் நான் கள்ள கணக்கு எழுதுறேன், இந்த ஆள் கடைக்கு யாரும் போகாதீங்க அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லியிருக்கா. சொன்னதும் இல்லாம மறுபடியும் வந்து கடன் கேட்கா. உனக்கு கடனும் கிடையாது ஒன்றும் கிடையாதுன்னு நான் இப்பதான் துரத்தி விட்டேன்.
என்ன கடைக்காரே சொல்றீங்க?
ஆமாடே, ஒழுங்கா உன் பஞ்சாதி வாயை அடக்கி வை, இல்லைன்னு வையேன் நான் ஊர் தலைவர்கிட்ட போய் சொல்லி விடுவேன்.
ஐயோ, அப்பெல்லாம் இதை பண்ணிடாதீங்க, நான் சத்தம் போட்டு வைக்கேன்.
ஆமா, இவர் சத்தம் போட்டோன்னு என் பஞ்சாதி கேட்டுருவா.
இவ்வளோ மூடிக்கிட்டு இரு.
ஏல, நான் மூடுறது இருக்கட்டும், முதல்ல உன் பஞ்சாதி வாயை மூட சொல்லு. தினமும் இதே ஜோலியா போச்சு. இப்படிதான் காலையில தண்ணி பிடிக்கிற இடத்துல சண்டையை போட்டுவிட்டு நம்மளை கூப்பிட்டு உள்ள இழுத்தோட பார்த்தா நல்ல வேளை நம்ம தப்பிச்சு ஓடிட்டோம். இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்?
கடைக்காரே நீங்க பணியாட்டெல்லாம் சொல்ல வேண்டாம், நானே என் பஞ்சாதியா சத்தம் போட்டு வைக்கேன்.
சரிடே, நான் உனக்காக தான் பார்த்தேன், இல்லை நான் காலையிலே போய் சொல்லியிருப்பேன்.
சரி கடைக்காரே, இனி நான் சத்தம் போட்டு வைக்கேன்.
ஆ சரிடே.
இல்ல முட்டையா, இல்ல இல்ல, உன் பொஞ்சாதி வாயை அடைக்க ஒரு நல்ல யோசனை இருக்கு, சொல்லட்டா?
என்னல சொல்லு. இல்ல முதல்ல உன் பஞ்சாதி வாயாட, அதுக்கப்புறம் என் பஞ்சாதி வாயை அடைக்கலாம்.
நீ என்ன இருந்தாலும் உன் பொஞ்சாதி மேல ரொம்ப பாசமா இருக்கல, இருந்தாலும் இப்படி இருக்க கூடாது.
அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்லை, வா போவோம்.
இல்ல பாசம் இல்லாமையா நான் சொல்ல சொல்ல உன் பொஞ்சாதியை விட்டு கொடுக்காம பேசுற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்க அவகிட்ட வாயை கொடுத்து நம்ம தலையில நாமளே ஏன் சாணியை கரைச்சி ஊற்றிக்கணும்னு சொல்லி சொல்றேன்.
அதுவும் சரிதான். நாம அவகிட்ட வாயை கொடுத்து நாம தலையில நாமளே மண்ணள்ளி போட்டுக்க கூடாது.
தெரியுதுல்ல, வா போவோம்.
அப்படி ஒருத்திக்கு இப்படி ஒரு புருஷன், பாவம் நல்ல மனுஷன். இந்த சாரதாவில இந்த மாரிமுத்து சிக்கி சின்ன பணமாயிட்டு இருக்கான். அது சரி, நம்ம நிலைமையே நாளைக்கு போய் கிடக்கு. இதுல அடுத்த நிலைமையை பார்க்கணும்னு அவசியமா? நம்ம வேலையை பார்ப்போம்.
எங்க ஒருத்தையும் காணோம், ஊரே வெறிச்சோடி கிடக்கு. நம்ம தேடும் போதுதான் ஒருத்தையும் இருக்க மாட்டாளுவ. எல்லாம் வீட்டுக்குள்ள என்ன பண்ணுவாளுவ? பேசுறதுக்கு கூட ஒருத்தி இல்லையே.
என்ன சாரதாவா? ஏய் சாரதா, ஏய் சாரதா.
அடடே, பாத்திமா! என்ன பாத்திமா, சோறு குழம்புலாம் ஆக்கியாச்சா?
எல்லாம் பொங்கியாச்சு.
சரி, என்ன இந்த பக்கம்?
வீட்டுல உப்பு இல்ல, அதான் உப்பு வாங்க போயிட்டு இருக்கேன்.
எது, நம்ம ஊர் கடையிலயா?
ஆமா, ஏன் என்னாச்சு?
அத என்னன்னு சொல்லுவேன்.
ஏண்டி என்ன சொல்லு.
அது ஒண்ணும் இல்லடி.
ஏ சொல்லுங்கல்ல.
நான் சொல்லுவேன், நீ என் மேல கோவப்படக்கூடாது, சரியா?
முதல்ல சொல்லுடி, பதறுது.
அது ஒண்ணும் இல்லடி, நம்ம ஊர் கடைக்காரர் இருக்கார்ல, அவரு அடிக்கடி இந்த கள்ள கணக்கு எழுதி என்கிட்ட நிறைய காசு வாங்கி விட்டாரு. நீ கடன் வாங்குற மாதிரி இருந்தா கொஞ்சம் பார்த்து சூவாதான் இருந்துக்க.
என்னடி இப்படி சொல்லுத? ஏண்டி நான் வேற அவர்கிட்ட கடன் வாங்குறேனே.
நீயுமா அந்த ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டு இருக்க?
ஆமாடி.
அந்த ஆளு உன்கிட்ட நல்லா ஏமாத்திருப்பான்.
ஏய், அப்படிலாம் ஒண்ணும் தெரியல, அவரு நல்ல மனுஷன் மாதிரி தான் தெரியுது.
நல்ல மனுஷன், பொல்லாத நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், பொல்லாத நல்ல மனுஷன். அந்த ஆளு கடை வைக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணும் இல்லாம இருந்தான். இப்ப கடை வச்சு வீடு வாசல் தோப்பு எல்லாம் வாங்கி போட்டான். எல்லாம் யாரு காசு? எல்லாம் நம்ம காசுடி.
ஏண்டி நம்ம வாங்குற காசுல அந்த ஆளுக்கு என்ன கிடைச்சிட போகுது?
கிடைக்காமையா நம்ம ஊர்ல கடை வச்சிருக்கான்? ஏண்டி இவ்வளவு வருஷமா ஒரே இடத்துல கடை வச்சிருக்காரு, இதுல இருந்தா தெரியல அந்த ஆளு ஏதோ ஒரு தப்பு பண்றான்னு.
ஏண்டி அவரே பாவம், நீ அவரை போய் கரிச்சு கொட்டிட்டு இருக்க.
என்னது கரிச்சு கொட்டானா? ஏண்டி அவர் என்னமோ எனக்கு கடன் தராத மாதிரியும் நான் அதனாலதான் ஊரெல்லாம் போய் கரிச்சு கொட்டிட்டு இருக்கேன் நினைச்சியா? ஓ நல்லா இருக்கு சொன்னேன், நீ கேட்டா கேளு, கேட்கல போ.
நீ என்னன்னாலும் சொல்லு, ஆனா எனக்கு அவரை பார்த்தா அப்படி தெரியல.
ஏண்டி உனக்கு அவர் அப்படி தெரியலன்னா அவர் நல்லவராயிருவாரா? இல்ல கேக்கேன், அவரு என்கிட்டயே நிறைய கள்ள கணக்கு எழுதி காசு வாங்கியிருக்காரு. அதை நேத்து தான் நான் கண்டுபிடிச்சேன். கண்டுபிடிச்சு இன்னைக்கு போய் கேட்டா அவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
போய் கையங்கிழமை பிடிச்சு என்னன்னு கேட்டா அவர் திரு திருன்னு முழிக்காரு. சரி போனா போயிட்டு போறாரு, நம்ம ஊர்லயே கடை வச்சிருக்காருன்னு சொல்லி விட்டுட்டு கொஞ்சம் கடன் கொடுங்கன்னு சொல்லி கேட்டா நான் என்னமோ உண்மையை கண்டுபிடிச்ச உடனே எனக்கு கடன் இல்லைன்னு சொல்லி விட்டாரு. பாத்தியா, அவர் கள்ள கணக்கு எழுதுறேன்னா எனக்கு கடன் தர வேண்டியதானே, ஏன் தர மாட்டேங்காரு? ஏன்னா நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவர் கள்ள கணக்கு எழுதுறத நான் கண்டுபிடிச்சதுனால எனக்கு இனிமே கடன் தர மாட்டேன்னு சொல்லி விட்டாரு.
ஆனா எனக்கு அவரை பார்த்தா அப்படி தெரியலையேடி. நானும் ரொம்ப வருஷமா அவர்கிட்ட ஜாமான் வாங்குறேன், ஆனா இது வரைக்கும் அவர் என்கிட்ட 10 பைசா எச்சா வாங்கினது இல்லையே.
அதெல்லாம் நமக்கு கையில வாங்கும் போது தெரியாது, நோட்ல எழுதி வைக்காருல, அதுல எச்சா எச்சா எழுதிக்குவாரு. அப்படி சேர்த்து சேர்த்து கட்டினதுதான் அவரு வீடு. போ, இதுக்கு மேல என்ன சொல்ல?
ஏங்கோ ஏங்க பாத்திமாக்கா, ஏங்க என்ன பண்றீங்க? யார்கிட்ட பேசிட்டீங்க?
அடே பாரு, என்ன இவ்வளவு தூரம் என்ன தேடி?
ஏங்க உங்களை தானே வீட்டுக்கு போனேன், நீ ஆள் இல்ல, அதான் இங்க எங்கேயோ நிக்கலாம்னு பார்க்க வந்தேன், பார்த்தா அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. என்னக்கா என்னாச்சு?
அது ஒண்ணும் இல்லடி, நான் சாரதாட்ட தான் பேசியிருந்தேன். ஏய் சாரதா, யார் வந்திருக்க பாரு, நம்ம முருகேஸ்வரி அக்காவோட பொண்ணு. பாத்தி எவ்வளவு நாளாச்சு பாத்தியா, எப்படி வளர்ந்துட்டா பாரு.
தெரியுது தெரியுது, வளர்ந்திருக்குதும் தெரியுது, கொழுப்பு உள்ள நிறைய ஊறி இருக்கிறதும் தெரியுது.
ஏய் ஏண்டி அப்படி பேசுற?
இந்த பாரு பாத்திமா, நான் உன்னை பார்க்கத்தான் வந்தேன், கண்ட கண்டதெல்லாம் பார்க்க வரல.
ஏக்கோ ஏக்கோ பாத்திமாக்கோ, ஏக்கோ உங்களை நான் அப்புறமா வந்து பார்க்கறேன்.
என்ன பாரு?
இங்க கண்ட கண்ட தெருநாயில எனக்கு நான் அப்புறமா வந்து பார்க்கறேன்.
இவரு திருநாய் கிருநாயின்னு சொன்னா மறுவாதை விட்டு போவோம் பாத்துக்க.
என்ன மருவாதை விடும்? இல்ல என்ன மருவாதை விடும்? என்ன மட்டும் கண்டது கண்டது சொன்னீங்களா, அது மட்டும் நல்லா இருக்கா?
ஆமா, நீ கண்டது தானே, நீ இங்கேவா இருக்க, நீ பட்டணத்துல இருந்து தானே வந்திருக்க, அதான் கண்டவா, எங்களை மாதிரி உள்ளூர்லயா இருக்க நீ?
நான் பட்டணத்துல இருந்தாலும் இது எங்க ஊர் தான்? நான் ஒண்ணும் ஓசியில வாங்கிட்டு போக வரலைங்க.
ஏய் சாரதா, ஏன் இப்படி பேசுற?
நீ சும்மா இரு பாத்திமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது. இவளுக்கு வாய் கொழுப்பு, கால் கொழுப்பு, கை கொழுப்பு, கண்ணு கொழுப்பு, எல்லாமே கொழுப்பு அதிகமா இருக்கு. அதனாலதான் என்னை எங்க பார்த்தாலும் ஏறிக்கிட்டே வரா.
இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இல்ல நானா வந்து உங்ககிட்ட வந்து சரவண பண்ணிட்டு இருக்கேன்? நீங்க தான் என்ன எங்க பார்த்தாலும் சரவணுக்கு வந்துட்டு இருக்கீங்க. இல்ல என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இல்ல எப்படி தெரியுதுங்க? என்ன எங்க பார்த்தாலும் என்ன வந்துட்டே இருக்கீங்க. இல்ல என்ன கேட்க? நான் உங்க வீட்டுல உட்கார்ந்து சோறு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஏ பாரு, அவ பேசுறான்னு சொல்லி எதுவும் தப்பா நினைக்காத, அவ எப்பவும் அப்படிதான்.
இல்ல பத்தி பக்கா, உங்களுக்கு தெரியாது. அவங்க காலையில இருந்து என்கிட்ட சரவண பண்ணிட்டு இருக்காங்க. என்ன எங்க பார்த்தாலும் அதிகமா பேசுறது, என்ன எங்க பார்த்தாலும் பணம் வரும் பணம் வரும்னு கூப்பிடுறது. எனக்கு ஒரே சங்கடமா இருக்கு. நீங்க சொல்லுங்க, என்ன பார்த்தா உங்களுக்கு பணம் வர மாதிரியா தெரியுது?
அந்த நீலி கண்ணீரை வடிச்சு வடிச்சு எல்லாரையும் மயக்கிறா. இவளும் அவ என்னமோ யோக்கிய மாதிரி அவகிட்ட போய் சாதகமா பேசிட்டு இருக்காளுவ. நம்ம தான் என்னமோ வழியா அவள்கிட்ட சண்டைக்கு போன மாதிரி அவ எல்லாத்தையும் காட்டிக்கிறா.
ஏய் ஏய் சாரதா, எதுக்கு அப்படி பண்ற? பாவம் தானே, அவ எவ்வளவு கஷ்டப்பட்டு பட்டணத்துல இருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கா, அவளை போய் இப்படி பண்ணிட்டு இருக்கியே.
அட சும்மா இரு பாத்திமா, நானும் அவகிட்ட வேணுக்குன்னு சரவலுக்கு போன மாதிரிலாம் சொல்றா. அவ தான் என்ன காலையிலே வம்பு கிழத்தா, அதை இப்ப அனுபவிக்க. நான் காலையிலே போனப்பவே ஒரு குடம் தண்ணியை கொடுத்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா?
அதுக்காக இல்ல அதுக்காக எங்க பார்த்தாலும் என்ன பத்தியே குறை சொல்லிட்டு இருப்பீங்களா? இல்ல என்ன கேட்க? என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இல்ல எப்படி தெரியுதுங்க கேட்க? இந்த பாருங்க, ஏதோ தெரிஞ்ச ஆயிட்டுன்னு சொல்லி எங்க அம்மா கிட்ட கூட சொல்லாம இருக்கேன். எங்க அம்மா கிட்ட சொன்னா சரவண பெருசாகி போகும் பாத்துக்கோங்க.
ஆஹா, நீ வம்புக்கு வந்தது இல்லாம உங்க அம்மா காரிய வேற கூட்டு வருவியா? கூட்டு வாடி, கூட்டு வா, யாரனாலும் கூட்டு வா, ரெண்டுல ஒண்ணு பார்த்து விடுறேன்.
பாப்பியே பாப்பியே, எங்க அம்மா வந்தான்னா நடக்கிறத வேற பாத்துக்கோங்க.
நீ உங்க அம்மா இல்ல, உங்க அம்மாளுக்கு உங்க அம்மாவே கூட்டு வந்தாலும் இங்க ஒண்ணு ஆட்ட முடியாத ஆட்ட.
பாக்கு இந்த பாக்கு, இந்த எங்க அம்மா கூட்டு வரேன், அவகிட்ட பேசிக்கோங்க.
போ போ, யாரனாலும் கூட்டு வா, அப்படியே உன் புருஷனையும் கூட்டு வாடி.
என் புருஷன் வந்தான்னா சட்டுன்னு கை நீட்டி விடுவா, பாத்துக்கோங்க.
என்னது கை நீட்டுவானா? கை நீட்டி பிச்சை எடுக்கிறவனா அவன்? எப்படி இப்படித்தான் பட்டணத்துல வாழ்றீங்களா?
ஏய் சாரதா, என்ன இப்படி பேசுற?
சும்மா இரு பாத்திமா, என்னமோ கை நீட்டிடுவானாம்ல, கை நீட்டி.
இந்த பாரு, மரியாதை கெட்டு வரும். என் புருஷனை மட்ட மரியாதை பேசுறேன்னு அவ்வளவுதான் பாத்துக்க.
போடி, என் புருஷன் நான் அப்படிதான் பேசுவேன், இதுல உன் புருஷன் என்ன உத்தமா?
ஐயோ, இவ நடுவுல மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு. வீட்டுல இருந்து உப்பு வாங்க வந்தது தப்பா போச்சே. ஏய் ஏய் விடுங்கடி.
நீ உன் புருஷனை பத்தி பேசுவ, ஏன்னா உன் புருஷன் ஒரு சூடு சொன்ன நல்ல ஆளு. என் புருஷன் அப்படி நினைக்காத. அவருக்கு மட்டும் கோவம் வந்துச்சுன்னா இங்க நடக்கிறதே வேற.
ஓஹோ, கோவம் வந்தா அப்படியே புடுங்கிடுவாரு எல்லாத்தையும்.
நான் பார்க்க தான் போறேன். அவர் கோவம் வந்தா இங்க என்ன நடக்கும் எனக்கே தெரியாது.
ஏன் உனக்கு கண்ணு தெரியாதா? கண்ணு தெரியாத கபோதியா நீ?
உன்கிட்ட மனுஷி பேசுவானா? இந்த இரு, எங்க அம்மாவை கூட்டு வந்து வச்சுக்கிறேன். நானும் போனா போதுன்னு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா பண்ற. இரு, எங்க அம்மாவை கூட்டு வரேன்.
போடி, உங்க அம்மா என்ன உங்க அம்மா யார வேணாலும் கூட்டு வா, எத்தனை பேர் வந்தாலும் சமாளிப்பாடி இந்த சாரதா.
ஏய் என்னடி இப்படி பண்ணி வச்சிருக்க? ஊரெல்லாம் சரவலா இழுத்து வச்சிருக்க என்ன?
இந்த பாரு பாத்திமா, அவளாதான் வாரா, அவளே வந்து வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டு போறா. இதுக்கு நான் என்ன பண்ண?
இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பேச வேண்டியதானே.
என்னத்தை பார்த்து பேச சொல்ற? அவ மட்டும் என்கிட்ட பார்த்து பேசினாலா? நான் எதுக்குடி அவட்ட பார்த்து பேசணும்?
இப்ப அவங்க அம்மா வேற கூட்டு வரலாம். அவங்க அம்மா ஏற்கனவே பஜாரி,
அவ பஜாரியா இருந்தா என்ன, நான் அவளுக்கு மேல பஜாரி. வரட்டும் பாத்துக்கிறேன்.
ஏ முட்டையா, என்ன நின்னுட்ட?
இல்லல, என் பொஞ்சாதி சத்தங்க கேட்ட மாதிரி இருந்துச்சு, அதான் பாக்கேன்.
எப்ப பார்த்தாலும் பஞ்சாதி ஞாபகமாவே இருந்தா இப்படிதான், திரும்புற பக்கம் பஞ்சாதி பேசுற மாதிரியே இருக்கும்.
இந்த ஒரு ஏற்கனவே உன் மேல கொலை வெறியில இருக்கேன், நீ பாட்டு கம்முன்னு வந்துரு.
<laughs> ஏண்டா உண்மையை சொன்னா உனக்கு உடனே கோவம் வருமா? எனக்கு தெரியும்டா, என்ன இருந்தாலும் உன் பஞ்சாதி மேல உனக்கு பாசம் அதிகம்னு. என்னதான் அவ வாயாடியா இருந்தாலும் அவளை நீ எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டேங்க. அதனாலதான் இப்ப கூட உன் பஞ்சாதி பேசுன மாதிரியே கேக்குது.
ஏல மூளை கட்டவன அண்ணா நிக்கா பாரு.
எங்க?
ஏய், இங்க என்னடி பண்ற?
ஏ, உன் புருஷன் வந்துட்டாரு. சரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
என்னய்யா வேலை முடிஞ்சா?
பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன கலெக்டர் ஊத்தியம்மா பாக்கிய கலெக்டர் ஊத்தியையும் எங்கேயோ ஊரு பொறுக்கிட்டு வந்த மாதிரி தெரியுது.
எது ஊரு பெருக்கிட்டு வருமா?
ஏண்டி வாயை கொஞ்சம் குறை, அதான் ஊருக்கும் வீட்டுக்கும் நல்லது.
ஆ தெரியும் தெரியும், எனக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணும் தெரியும், நீ மூடுங்க.
உன்கிட்ட பேசி என்ன நானே அசிங்கப்படுத்திக்க விரும்பல. நான் வீட்டுக்கு போறேன், நீ வா.
பின்ன எனக்கு என்ன இங்க ஜோலி? நீ வாரியா இல்லையான்னு பார்க்கத்தான் வந்தேன்.
பாத்தியாடா, உன் பஞ்சாதி என்னதான் பேசினாலும் உன் மேல எவ்வளவு பாசமா இருக்கா பாரு.
இது என்ன?
நீ வர கொஞ்ச நேரம் ஆனோன்னு எப்படி வீதிக்கு வந்து உன்னை தேடுறா பாரு.
வாழைத்தாரு.
பண்ணையார் கொடுத்தாரு.
ஓ, உன் பண்ணையாரு சம்பளத்துக்கு போல வாழைத்தார கொடுத்து அனுப்பி விட்டானா?
பக்காளி எவனையும் மதிக்கிறது இல்ல, எல்லாரும் அவன் இவன் தான்.
ஏய் பண்ணையாரடி, கொஞ்சம் மரியாதை கொடு.
அந்த ஆளுக்கு நான் எதுக்கு மரியாதை கொடுக்கணும்? அந்த ஆளு நான் அவ்வளவா கொடுத்து கிழிச்சிட்டாரு, நான் அவருக்கு மரியாதை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீ வேலைக்கு போனா நீ மதி, நான் எதுக்கு அந்த ஆளை மதிக்கணும்?
அனுப்பும்போது வாயை தச்சு அனுப்பியிருக்கும். உனக்கெல்லாம் வாயை கொடுத்து கடவுள் ரொம்ப தப்புன்ட்டாரு. ஊர்ல உள்ளவனாவது நிம்மதியா இருந்திருப்பான். சரி நம்ம மௌனங்க.
ஆ, வீட்டுல உட்காந்துருக்கான், வா வா.
முதல்ல வலியை விடுடி, வலியை மறைச்சிக்கிட்டு வா வாண்ணா.
ஏய், அவளை அப்படியே இடிச்சு தள்ளிட்டு போடா, தோலெல்லாம் வலிக்குது. எவ்வளவு நேரம் தான் அந்த வாழைத்தார சமந்துக்கிட்டே இருக்க.
தள்ளுடி.
ஆ போ போ.
எப்பா, இவங்க பஞ்சாதி பிரச்சனையில நம்ம தான் வீதியில நிக்கிற மாதிரி ஆகுது. என்ன இருந்தாலும் என் பஞ்சாதி என் பஞ்சாதி தான். அவளுக்கு எவ்வளவு கோவம் வந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சுக்கோல தவிர வெளியில வச்சு ஒரு வார்த்தை பேச மாட்டா. என்ன இருந்தாலும் பத்மா பத்மா தான்.